கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை எல்லாருக்கும் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். அன்றாய் இயேசு உயிர்த்தெழுந்த இந்த நல்ல நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயரின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 20வது வசனம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன். இந்த நல்ல நாளிலும் கூட உயிர்த்தெழுந்த மேய்ப்பன் என்கின்ற தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பன், பிரதானமான மேய்ப்பன் ஆண்டவராய் இயேசு நமக்காக சிலுவையிலே அவர் மரித்தார். பிதாவாகிய தேவன் அவரை மூன்றாவது நாள் உயிரோடு எழுப்பினார். ஆண்டவராய் இயேசு இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் இங்கே இல்லை, தம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி தேவதூதர்கள் சாட்சி கொடுத்தார்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் என்னை அனாதையாய் விட்டுவிட்டு போகவில்லை. இயேசு இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். நான் அனாதை அல்ல, நான் கைவிடப்பட்டவள் அல்ல. எப்சிபா என்றும் பியூலா என்றும் கர்த்தர் என்னை அழைக்கிறார். நான் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று அவர் எனக்கு அவர் சாட்சிகளை அவர் கொடுக்கிறார். ஆண்டவராய் இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். மகதலேனா மரியாள் ஆண்டவராய் இயேசுவினிடத்திலே மிகுந்த அன்பு வைத்தாள். இந்த மரியாளிடத்திலே ஆண்டவராய் இயேசு 7 பிசாசுகளை துரத்தினார். இதனால் மகதலேனா மரியாள் இயேசுவின் மேல் மிகுந்த அன்பு வைத்தார். வாரத்தின் முதல் நாளிலே இயேசுவை பார்க்கும்படிக்கு அவள் கல்லறைக்கு அவள் கடந்து வந்தாள். அவள் கல்லறைக்கு மற்ற பெண்களோடு இணைந்து இந்த மகதலேனா மரியாள் வந்தபோது அந்த கல்லறையிலே இயேசுவின் சடலம் இல்லாதபடினாலே இந்த மரியாள் வேகமாக ஓடி சென்று பேதுருவுக்கும் யோவானுக்கும் அதை அறிவித்து மீண்டும் அவள் கல்லறைக்கு வந்து இயேசுவின் சரீரம் அங்கு இல்லாதபடினாலே இயேசு மேல வைத்த அந்த அன்பினாலே அவள் மனம் கசந்து அழுதாள். அப்பொழுது இயேசு அங்கே நின்றார். மரியாள் இயேசுவை அறியவில்லை. உடனே மரியாள் இயேசுவை தோட்டக்காரன் என்று சொல்லி நினைத்து கொண்டு, ஐயா, இயேசுவின் சடலத்தை நீங்கள் எங்கே எடுத்துக்கொண்டு போனீர்கள்? அந்த இடத்தை நீங்கள் எனக்கு காண்பியுங்கள், நான் அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி மனம் கசந்து அழுதார். உடனே ஆண்டவராய் இயேசு மரியாளுடைய கண்ணீரை அவர் கண்டபடியினாலே அந்த கண்ணீரை கண்டு ஆண்டவராய் இயேசு மனதுருகினார்.
மரியாள் என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால் கண்ணீர் என்று அர்த்தம், கசப்பு என்று அர்த்தம். ஆண்டவராகிய இயேசு மரியாளுக்கு முதல் முதலாக தரிசனமானார். தம்மை அவர் மரியாளுக்கு வெளிப்படுத்தினார். மரியாளே என்றால் அவள் ரபுனி என்றாள். ரபுனி என்றால் போதகரே என்று அர்த்தமாய். ஆண்டவராய் இயேசு மரியாள் மேல் வைத்த அன்பினாலே, மரியாள் இயேசுவின் மேல் வைத்த அன்பினாலே இயேசு மரியாளுக்கு தரிசனமானார். இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், உயிரோடு இருக்கிற தேவன் மேய்ப்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களுக்கு வேண்டிய சர்வ நன்மையும் செய்வார், உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் தாமே ஈஸ்டர் நாள்ல உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்க எல்லாருக்கும் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். God bless you.